நேற்றைய தினம் நாங்கள் ஒரு காணொளி வந்து நாங்கள் போட்டிருந்தாங்களே, மலையக மக்களுக்கு எங்களால் முடிந்த ஒரு உதவியை வந்து செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்டம் தாண்டி நாங்கள் அந்த உதவியை செய்ய போகிறோம். எந்த ஏரியாவுக்கு போக போகிறோமோ அந்த ஏரியாவினுடைய அந்த அந்த மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர், அவர் ஒரு சிங்களாக இருந்தாலும் சரி, தமிழாக இருந்தாலும் சரி, என முஸ்லீமாளாக இருந்தாலும் சரி, அவரை நாங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு அவர் மூலமாக மூவ் பண்ணித்தான் இந்த உதவியை நாங்கள் செய்வோம். லண்டன்ல இருந்து கோல் அடிச்சவங்க.
காசு போட்டிருக்கிறாங்க 1.5 லட்சம் ரூபாய். இன்றைக்கு எப்படியும் உங்களுக்கு பின்னேரத்துக்குள்ள காசு கிடைச்சிடும்.
ஒரு 9 பேர் வந்து எங்களை வந்து தொடர்பு கொண்டிருக்காங்க. அந்த வேலை சந்தோஷம். என்ன இவ்வளோலாம் வந்து கெஞ்சி நான் இப்போ கேட்கறதுக்கான காரணம் வந்து எனக்கு இல்லை, இது வந்து மக்களுக்கு போய் சேரணும், மலையக மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்றத வந்து யார் என்னத்தை கதைச்சாலும் இவன் கள்ளன், இவன் வந்து திருடன் அப்படின்னு சொல்லி கதைச்சாலும் உண்மையிலே எனக்கு என்னை பற்றி தெரியும், என்னை நம்பக்கூடியவங்களுக்கும் என்னை பற்றி தெரியும். என்ன சிரிச்சு பேசி களமுலாண்டு சந்தோஷமா இருந்த ஊர் ஒரு வீடும் இல்லைடா. அதில் உதவி செஞ்சால் இப்படித்தான் செய்யணும் அப்படின்ற அளவுக்கு வந்து உதவி செய்யணும்ன்ற ஆசையாக இருக்குது, உண்மையிலே விருப்பமாக இருக்குது. நீங்கள் நேரடியாக செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னாலும் வந்துட்டு இல்லை அங்கே போனது அப்புறம் நேரடியாக ஒரு குடும்பத்தை நீங்கள் செலக்ட் பண்ணி தாங்க, நான் நேரடியாக அவங்களை கதைச்சு அவங்கள செய்ய போகிறேன் இங்கேன்னு சொன்னாலும் வந்து அதே நான் ஏற்பாடு தொடர்பு தான் ஏற்படுத்தி தரலாம், வேற ஒன்றும் செய்யலை. என்ன கோடிக்கணக்கான உதவி வந்து நாங்கள் மக்களுக்கு செஞ்சிருக்கோம் என்று நினைக்கக்குள்ள ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு ஒரு கொஞ்ச காலம் கடந்த அப்புறம் அதை எடுத்து பார்க்கக்குள்ள வந்து அடையப்பா இவ்வளோ உதவியாட செஞ்சுக்கணுக்குள்ள. அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து வாய்ஸ் ஆஃப் அனுஷன் இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு எங்களோட ஊரில் ஒரு இயற்கை வளங்கள் நிறைந்த என்ன விவசாய நிலையத்தை பார்த்து நான் நிற்கிறோம்.
மிது.
பாருங்க வளர்ச்சி எப்படி இருக்கு, எப்படி இருக்கு. நல்ல ஒரு அருமையான மாலை காட்சியோட இந்த ஓரத்திலிருந்து வடிவாக வந்து கதைக்கிறோம். கொக்கெல்லாம் வடிவாக பறந்து வழியாக காட்டுங்க. இந்த பார்த்தீங்களா, இதெல்லாம் பார்த்தா மக்களே உங்களோட மனசில் இருக்கிற என்ன கவலையெல்லாம் பறந்து போகும் இயற்கையில் பார்த்து ரசிச்சா. நான் அப்படித்தான், எனக்கு வந்து அந்த கவலையாக சோகமாக இருக்கிற டைமில் வந்து இப்படியான அந்த இயற்கைகளை தான் வந்து பார்த்து ரசிப்பேன். சரி, ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே நாங்கள் வருவோம். நேற்றைய தினம் நாங்கள் ஒரு காணொளி வந்து நாங்கள் போட்டிருந்தாங்களே, மலையக மக்களுக்கு எங்களால் முடிந்த ஒரு உதவியை வந்து செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னால் முடிஞ்சது செய்ய போகிறேன், நீங்களும் உங்களால் செய்ய முடிஞ்சால் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். உண்மைக்கும் வீடியோ போட்டது வந்து கிட்டத்தட்ட ஒரு 9 பேர்கிட்ட வந்து எனக்கு கோல் அடித்து கதைச்சி அக்கௌண்ட் நம்பர் வந்து வாங்கியிருக்காங்க. இன்றைய தினம் அவங்களுடைய பேர் விவரத்தை சொல்லத்தானே பண்ணேன். உண்மையிலேயே என்ன இப்போ நான் இப்போ தொடர்ந்து நான் இப்போ ஒரு ஹெல்பிங் வீடியோ செஞ்சு வரேன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் தொடர்ந்து நான் இப்போ ஹெல்பிங் வீடியோ செய்யாமலே இவ்வளவு காலம் கிட்டத்தட்ட 9-10 மாதங்களுக்கு பிறகு என்னை தொடர்பு கொண்டு அனுஷன் நீங்கள் வந்து செய்தது சந்தோஷம். இப்படி செய்கிறதுக்கு நான் இருந்தனாங்க ஒருத்தரும் இல்லாமல் இருந்தது உங்களோட செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கௌண்ட் நம்பர்லாம் வந்து வாங்கி எடுத்திருக்காங்க ஒவ்வொரு நாட்டிலிருந்தும். அது உண்மையிலே வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்து நாங்கள் எந்த அளவுக்கு தெள்ள தெளிவாக செய்வோம் அப்படின்றது வந்து எங்களை நீங்கள் ஆரம்பத்திலிருந்து பின்பற்றி வாரவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் எங்களை பற்றி. ஏன்னா அப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு எனக்கு முதலாவது யார் வந்து கோல் அடித்தது என்ன, இப்போ யார் யார் எவ்வளோ எவ்வளோ காசு வந்து போட்டிருக்காங்க என்ன என்ற முழு விவரத்தையும் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். கிட்டத்தட்ட வந்து 9 பேர் வந்து என்னை வந்து தொடர்பு கொண்டு வந்தவங்க என்ன. நான் வந்த கோல் வந்து நான் மேக்சிமம் வந்து ஆன்சர் பண்ணி நான் கதைச்சிருக்கிறேன் என்ன. அந்த கோல் நான் மேக்சிமம் வந்து ஆன்சர் பண்ணி வந்து கதைச்சிருக்கிறேன். அந்த வேலை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு எனக்கு முதலாவதாக கோல் அடிச்சது எங்களோட நிவாரண உதவி திட்டத்தில் வந்து லண்டன்ல இருந்து முதலாவதாக வந்து சித்ரா அப்படின்ற அக்கா வந்து எனக்கு கோல் அடிச்சிருந்தாங்க. அவங்க வந்து லண்டனில் ஒரு சின்ன ஒரு குட்டியாக ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. ரதியம்மாவுடைய வந்து அவங்க கதைக்கிறாங்க. ஏண்டா அந்த யூடியூப் சேனல் நான் பார்த்து நான் வந்து ரதியம்மா அந்த தவசி முருங்கலை கறி ஒன்று நீங்கள் செஞ்சிருக்க தெரியுமா?
தெரியுது.
அந்த கறியை தான் இதில் போட்டு வந்து சமைக்கிறாங்க. அதில் நான் சொன்ன நான் பார்த்தேன். நான் வந்து லண்டன் ரோசா என்ன, லண்டன் ரோசா அப்படின்ற அந்த யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. உடனே அக்கௌண்ட் நம்பர் வாங்கி உடனே வந்து அவங்க வந்து 60,001 ரூபா காசு வந்து போட்டிருந்தவங்க. சரியா? 60,001 ரூபா சொல்லத்தானே வேணும், எல்லாம் கணக்கில் வரும். சரியும்? 60,001 ரூபா வந்து போட்டிருக்காங்க. அவங்களுடைய கடைசி வருஷ இலக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 600. சரியோ? ஸ்வீடன்ல இருந்து, சரியா, சக 46 வரக்கூடிய நம்பர் ஸ்வீடன்ல இருந்து வனிதா அம்மா அவங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எங்களோட ஊருக்கு பக்கத்தில் களுவாஞ்சிக்குடி பக்கத்தில் எரிவியல் அவங்களுடைய பிறப்பிடம். இப்போ ஸ்வீடனில் இருக்காங்க. உடனடியாக வந்து அவங்க இப்போ இன்றைக்கு காலையில் வந்து 1,00,000 ரூபா காசு வந்து அனுப்பியிருக்காங்க. மொத்தமாக வந்து 1,60,000. சரியோ? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு ஜெர்மன்ல இருந்து ஒரு அம்மா குமாரி அப்படின்ற அம்மா வந்து அக்கௌண்ட் நம்பர் வாங்கியிருக்காங்க. இன்னும் வந்து காசு வந்து அனுப்பலை அவங்க. நான் என்றால் இப்போ நான் சொல்கிறது வந்து இப்போ காசு அனுப்புனார்கள் மட்டுமில்லை, யார் யார் வந்து அக்கௌண்ட் நம்பர் வாங்கினாங்கன்னு அதே பெரிய உதவிதானே, கட்டாயம் சொல்லத்தானே வேணுமே. அப்போ மூன்றாவது நபர் வந்து ஜேர்மன்ல இருந்து, அவ ஸ்வீடன்ல இருந்து அவங்களோட கடைசி வருஷ விளக்கம் பார்த்தீங்கன்னா சொன்னா வந்துட்டு 121. சரியா? கடைசி வருஷ விளக்கம் 121. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொன்னா வந்துட்டு சக 49 ஜேர்மன், அதில் பார்த்தீங்கன்னா கடைசி வருஷ விளக்கம் வந்து 437. குமாரி அக்கா இவங்க வந்து அக்கௌண்ட் நம்பர் வாங்கியிருக்காங்க, இன்னும் வந்து காசு போடலை. அடுத்து நாலாவது நபராக வந்து கோல் எடுத்த யார் அப்படின்னு சொன்னா வந்துட்டு லண்டன்ல இருந்து கோல் அடிச்சவங்க. அவங்களுடைய கடைசி வருஷ விளக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா 5611. இவங்களோட பெயர் விவரம் வந்து குறிப்பிட வேணாம் என்று தற்போதைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் காசு அனுப்பல. காசு அனுப்பினது பிறகு வந்து சம்டைம் வந்து பேர் சொல்லுவாங்க, நம்ம அந்த டைம்ல வந்து சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா வந்துட்டு கொலன்ல இருந்து மதுரா அக்கா. சரியோ? கொலன்ல இருந்து மதுரா அக்கா வந்து தொடர்பு கொண்டு அக்கௌண்ட் நம்பர் வாங்கி எடுத்தவங்க. இன்னும் வந்து காசு போடலை. அவங்க போட்டதுக்கு பிறகு மேபி நான் வந்து வீடியோ நாங்கள் எடுத்தது பிறகு சில டைம் காசு போடலாமனே, நாங்கள் வந்து ஷூட் பண்ணக்குள்ள இன்னும் வந்து காசு போடலை. இது கொலன்ல இருந்து மதுராக்கா அவங்களுடைய கடைசி வருஷ விளக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 119. சரியா? 119. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொன்னா வந்துட்டு ஜேர்மன்ல இருந்து மனோ அண்ணா, இவர் வந்து இப்போ வந்து எங்களை வந்து தொடர்பு கொண்டிருக்காங்க. இப்போ கதைச்சவர் நினைக்கிறேன். இப்போ கொஞ்சத்துக்கு முதல் வந்து ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு ஒன்று போட்டிருந்தவங்கன்னா அவருக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன் போகிறோங்களா. காசு போட்டேன் என்று சொன்னவர்.
ஓகே. ஓகே.
ஹலோ, வணக்கம். அனுஜன். காசு போட்டிருக்கிறேன். ஹலோ, வணக்கம் அனுஜன். காசு போட்டிருக்கிறேன் ஒரு 1.5 லட்சம் ரூபா. இன்றைக்கு எப்படியும் உங்களுக்கு பின்னேரத்துக்குள்ள காசு கிடைச்சிடும். நான் அந்த ஸ்லிப்பு வந்து உங்களுக்கு நாளைக்கு நான் போட்டு விடுறேன். நீங்கள் கொடுக்குறதோட சேர்த்து கஷ்டப்பட்ட ஆட்களை பார்த்து கொடுங்க. Okay, okay, bye.
Okay.
வணக்கம், வணக்கம்.
நான் இப்போ அதற்கு 4 மணிக்கு சரியா, இப்போ 4 மணிக்கு வந்து அந்த வாய்ஸ் ரெக்கார்ட் வந்து போட்டிருந்தவர் மனோன்னா 1.5 லட்சம் வந்து அனுப்பியிருக்காங்க. இன்னும் வந்து எனக்கு அக்கௌண்ட்டுக்கு வந்து சேரல, ரிசிப்ட்டும் வந்து வரல. எப்படியும் நாளைக்கு வந்துடும். ஜேர்மன்லேருந்து இதை வந்து அனுப்பியிருக்காங்க. அவங்களுடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 8973 என்ன 8973. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இப்போ இங்கே, ஏன்னா இப்போ இங்கே மிதுவாக்கிற வீட்டை வரக்குள்ள இப்போ இந்த நொடி வந்து ஒரு அண்ணா வந்து கொள் எடுத்தவங்க நோர்வேலிருந்து கங்காதரன் அண்ணா, அவங்க வந்து வெஸ்டர்ன் யூனியனில் வந்து காசு போட்டுறேன் அப்படின்னு மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு எஸ்கே குபேந்திரன் அண்ணா வந்து லண்டன்ல இருந்து வந்து தொடர்பு கொண்டிருந்தாங்க. அக்கௌண்ட் நம்பர் வாங்கியிருக்காங்க, இன்னும் வந்து காசு போடல, வாங்கியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு பிரான்ஸ்ல இருந்து ராஜ செல்வி அந்த அக்கா வந்து என்ன தொடர்பு கொண்டிருக்காங்க. அடுத்து வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து ஜீவ ரூபா அப்படின்ற அக்காவை வந்து தொடர்பு கொண்டிருந்தாங்க. நாளைக்கு வந்து நான் 50,000 காசு போடுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சந்தோஷம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 9 பேர் வந்து எங்களை வந்து தொடர்பு கொண்டிருக்காங்க. அந்த வேலை சந்தோஷம் என்ன ஏன்னால் இப்போ வங்கள் தரக்கூடிய அந்த காசு வந்து உண்மையிலேயே இப்போ நம்பி தாராங்க. அதை வந்து சரியான வகையில் வந்து கொண்டு போய் சேர்க்கணும். அதோட சேர்த்து இப்போ நான் கொடுக்க போகிற தொகை எவ்வளோன்றது வந்து நீங்கள் கடைசியில் நிவாரணத்தில் அன்னைக்கு பாருங்கண்ணே. ஏதோ இப்போ நாங்களும் கஷ்டத்தெல்லாம் இருக்க, பெரிய கஷ்டம்லாம் இருக்கிறேன், அவ்வளோ இல்லை. ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட நான் ஒரு 14 பேருக்கு வந்து நான் சம்பளம் கொடுக்கணும். ஏன்னா 14 பேருக்கு வந்து நாங்கள் சம்பளம் கொடுக்கணும். அக்ரிமெண்ட்ல எடுத்த வாகனங்களுக்கு வந்து நாங்கள் காசு கொடுக்கணும். லீசிங்கில் எடுத்த வாகனங்களுக்கு வந்து நாங்கள் வந்து காசு கொடுக்கணும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இதை தாண்டி வந்து செய்கிறன்றது வந்து உண்மையில ஒரு கஷ்டமான நிலைமை ஆரம்ப கட்டத்தில். இருந்தாலும் என்னால் முடிஞ்ச பங்கை வந்து செய்யணும் அப்படின்ற அடிப்படையில் வந்து கடன் வாங்கியோ என்ன பாடுபட்டோ வந்து என்ன ஏதோ எங்களால் முடிஞ்ச இதை வந்து நான் எங்களால் முடிஞ்ச நான் செய்வேன். அந்த வேளை 9 பேர் வந்து தொடர்பு கொண்டிருக்காங்க. உண்மையிலே எல்லா ரோட்டெல்லாம் வந்து கிளியர் ஆனது கடவுளுடைய நாங்கள் வந்து எந்த ஏரியாவுக்கு போகிறோமோ அந்த ஏரியாவினுடைய அந்த அந்த மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர், அவர் ஒரு சிங்களாளாக இருந்தாலும் சரி, தமிழாளாக இருந்தாலும் சரி, என்ன முஸ்லீமாளாக இருந்தாலும் சரி, அவரை நாங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு அவர் மூலமாக மூவ் பண்ணித்தான் இந்த உதவியை நாங்கள் செய்வோம். நான் தானாக போயிட்டு நேரடியாக செலக்ட் பண்ணி நாங்கள் செய்ய மாட்டோம். என்றால் நிறைய பிரச்சனை வரும், எங்களுக்கு தெரியும் என்ன. அப்போ இதெல்லாம் கருத்தில் கொண்டு அரசாங்க ரீதியாக சட்ட திட்டங்களை மதித்து தான் இதை நாங்கள் செய்வோம். இதை தாண்டி வேறொருத்தரும் வந்து இன்னும் தொடர்பு கொள்ள இன்றைய நாள் என்ன, இன்றைக்கு எத்தனை தேதி?
டிசம்பர் 4ஆம் தேதி மாலை 5 மணி 25 நிமிடம். என்ன இந்த இவ்வளோ வரைக்கும் வந்து வேற ஒருத்தரும் இன்னும் தொடர்பு கொண்டில்லை. உண்மையிலே ஒரு பெரிய ஒரு தொகை இருக்கும்னு சொன்னால் வந்துட்டு நம்ம செய்ய போகிறோம். ஏன்னா நாங்கள் இப்போ ஒரு மாவட்டம் தாண்டி நாங்கள் அந்த உதவி செய்ய போகிறோம். என்ன ஒரு பெரிய அளவில் இருந்தால் தான் வந்து நாங்கள் அந்த செய்யக்குள்ளேயும் வந்து தான் இருக்கும். என்ன ஏன்னால் இப்பத்தி விலைகளும் உங்களுக்கு தெரியும் அவ்வளோ விலை அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். நான் இப்போ டிக்டாக் யூடியூப்லாம் வந்து நிறைய பேர் வந்து உதவிகள் வந்து செய்து கொண்டிருக்காங்க. உண்மையிலே சந்தோஷம், அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். என்ன நிறைய யூடியூபர் மாரும் வந்து போட்டிருந்தாங்க. நான் நினைக்கிறேன் வந்து பன்னி புளோக் அண்ணா வந்து அந்த ஹெல்ப் வீடியோ ஒன்று போட்டிருந்தவர். அப்புறம் நான் தவறு அண்ணாவும் வந்து போட்டிருக்காரு. என்ன தவறு அண்ணா வந்து போட்டிருக்கார். மற்றாக்கள் குரணிக்காதீங்க சொல்லுன்னு சொல்லிட்டு. அடுத்து இன்னொரு பேர்லி ஜாக்கான்னு சொல்லி அந்த டிக்டாக்ல வீடியோ வர பேர்லி ஜாக்கான்னு சொல்லி நிவாரண பொதிகள் வந்து ரெடி பண்ணி போட்டு கொண்டிருக்காங்க. உண்மையிலே இப்போ எல்லாரும் போட்டிருக்காங்களே, நிறைய யூடியூபர் போட்டிருக்காங்க. உண்மை வீடியோ போட்டிருக்கிற இந்த ஹெல்ப் செய்யக்கூடிய அனைத்து யூடியூபர்களுக்கும். அடுத்து வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து செந்தூர் அண்ணான்னு சொல்லிட்டு அந்த பாட்டெல்லாம் வந்து படிப்பார். அவர் வந்து பழைய எங்களுடைய நண்பர். அவர் வந்து நான் நினைக்கிறேன் ஒரு 15 லட்சம் அப்படி வந்து மக்கள்கிட்ட வந்து பணம் திரட்டி உண்மையிலேயே கஷ்டப்பட்டு அந்த நிவாரண பொதிகள் வந்து கொடுத்து நான் டிக்டாக் வாயிலாக நான் பார்த்து நான் அவருக்கும் இந்த இடத்துல நான் மிகப்பெரிய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்றேன். உண்மையிலேயே அது பெரிய உதவி இந்த டைமில் என்ன ஏன்னா இப்போ நாங்கள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது. ஏன்னா நேற்று தான் கவரேஜ் எங்களுக்கு முற்றுமுழுதாக வந்து அப்போ தான் எங்களுக்கு பார்க்கக்கூடிய அந்த என்ன கரண்ட் வந்தது. இப்போ என்ன அதுக்கப்புறம் போகல தான் என்ன அதுக்கப்புறம் என்ன கரண்ட் போகல போய்த்தாடா இந்த இப்பயா?
ஓ வெயிட்டு. இப்போ வெயிட்டு.
ஐயோ நான் கொஞ்சம் வெளியில இருந்தா வீட்டில் நிற்கல, இப்போ வெளியில இருந்தான்.
3:30 தானே.
சரி ஓகே. அப்போ பார்த்தீங்க சொன்னால் வந்துட்டு இந்த உதவிகள் செய்து கொண்டிருக்கிற அடுத்த செய்ய வந்து கதைச்சிருக்கிற அனைத்து யூடியூபர்களுக்கும் என்சக யூடியூபர்களுக்கும் நான் இந்த இடத்துல வந்து நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். ஆர் என்ன தகாய்ச்சாலும் நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக செய்யுங்க. இந்த தருணத்துல இருந்து செய்யுங்க. இதுக்கு அப்புறம் தொடர்ந்து செய்கிறது வந்து அது உங்களோட விருப்பம் என்ன. ஏன்னா நான் வந்து இப்போ இது மட்டும் தான் செய்ய போகிறேன். இந்த நிவாரண உதவி மட்டும்தான் என்னால் முடிஞ்ச சப்போர்ட். நாங்கள் களத்தில் நின்று இறங்கி எந்த இடத்துல வந்து சரியாக கொண்டு சேர்க்கணுமோ கொண்டு சேர்ப்போம். அதுக்கப்புறம் வந்து என்னுடைய சொந்த பணத்தில் செய்யக்கூடிய சின்ன சின்ன உதவிகளை வந்து நாங்கள் செய்வோம். என்றால் எனக்கும் இப்போ நான் ஒரு கம்பெனி வந்து நடத்தி கொண்டிருக்கேன், ஒரு டிராவல்ஸ் வந்து நடத்தி கொண்டிருக்கேன். ஃபுல்லாக வந்து களத்தில் இறங்கி வந்து என்னால் வேலை செய்யலாது. என்னுடைய நிறுவன திறப்பு விழா முதலாம் இருந்தும் நான் வந்து திறக்கல. காரணம் என்ன சொன்னால் இலங்கையில் பட்ட அந்த உயிரிழப்புகள் காரணமாக அந்த அந்த தருணத்தில் வந்து நான் ஒரு சந்தோஷமான நிகழ்வு வந்து கொண்டாட முடியாது அப்படின்ற அடிப்படையில் வந்து நான் அதை வந்து செய்யலை. உண்மையிலே என்ன நாங்கள் வந்து வீடியோ போட்டு என்ன தொடர்பு கொண்ட என்ன அனைத்து உறவுகளுக்கும் இந்த இடத்துல நன்றிகளையும் வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கொள்கிறேன். இன்னும் 2-3 கோல் வந்திருக்கு. நான் வந்து கதைப்பேன் என்ன கதைச்சு நான் நினைச்ச அப்புறம் யார் யார் பேர்லாம் வந்து சொல்லலையோ அதை கதைக்காமல் இருக்கணும் அவங்கள கதைச்சு நான் நாளைய வீடியோவில் வந்து நான் அப்டேட் தருவேன். இதே நான் இப்போ சொல்கிறேன்னு சொன்னால் வந்துட்டு சில பேருக்கு சில சந்தேகங்கள் இருக்கலாம். என்ன என்னடா அது திடீரென்று முளைச்சி வந்து ஹெல்பிங் வீடியோ வந்து செய்கிறான்னு சொல்லிட்டு, நாங்கள் இப்போ செஞ்சாலும் சரி, 50 வருஷத்துக்கு பிறகு செஞ்சாலும் சரி, எப்பவும் வந்து நேர்மையாக தான் செய்வோம்.
அதான்.
என்ன எங்கள் நேர்மைக்கு நீங்கள் வேறு என்னெல்லாம் காட்ட சொல்லல எல்லாம் கண்டிப்பாக காட்டுவோம், நேரடியாக அவர்களே காட்டுவோம்.
அதான். ஆ.
சில விஷயங்களை இப்போ நான் இவங்களோட நம்பர்லாம் வந்து இதில் போடல, அது ஒரு ஆளோட பர்சனல் அவங்களோட அக்கௌண்ட் நம்பர் அந்த விஷயங்களை வந்து நேரடியாக போடலா அப்படின்றதுக்காக வேண்டி வந்து நாங்கள் வந்து இந்த இதில் ஸ்க்ரீனில் வந்து ஷேர் பண்ண முடியாமல் இருக்குது. என்ன எல்லாம் வந்து கிளியர் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில் வந்து காட்டணுமோ என்ன முழுவதும் வந்து நாங்கள் டீட்டெயிலாக வந்து காட்டுவோம்.
ஆ. ஆ.
அடுத்து என்ன பொருட்கள் வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்றதையும் வந்து நாங்கள் உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்லுவோம். இப்போ நாங்கள் ஒரு 5 நாட்கள் ஏன்னா தொடர்ந்து வந்து நாங்கள் எங்களால் முடிஞ்ச காசுல வந்து நாங்கள் திரட்டி வந்து கலெக்ட் பண்ணுவோம்.
ஆ.
எவ்வளோ காசு வந்து சேர்ந்துருக்கோ அவங்களுடைய இப்போ நான் சொன்ன மாதிரி என்ன பேர் விவரங்களோட அவங்களுடைய கடைசி உதாரணத்துக்கு நான் சொன்ன மாதிரி வந்து உதாரணத்துக்கு மதுரா அக்கா இப்போ கொலனில் இருக்காங்க அப்படின்னு சொன்னா வந்துட்டு கொலனில் வந்து இப்போ 1000 மதுராக்கா இருக்கலாம் என்ன.
ஆ.
ஆனால் மதுராக்கான்ற பேரில் வந்து அவங்களுடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் வந்து ஒன்றா இருக்காது, விளங்குது?
அதான்.
அவங்களுடைய கடைசி தொலைபேசி இலக்கம் வந்து ஒன்றா இருக்காது. அப்போ அதனால தான் வந்து இன்னும் உறுதிப்படுத்தணும் அப்படின்றதுக்காக வந்து நாங்கள் மதுராக்காவையும் சொல்லி அவங்களுடைய கடைசி அந்த 2 வாட்ஸ்அப் இலக்கமே நான் சொல்கிறேன். என்ன மதுராக்காண்ட பேர் இருக்கலாம்டா, ஆனால் கடைசி நம்பர் ஒன்றா இருக்காதானே வாட்ஸ்அப் என்ன.
ஆ. அதான்.
அப்போ அதனால் அடையாளப்படுத்த நான் சொல்லுவோம். இல்லாட்டி நீங்கள் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அனுஷன் நான் முதல் முதலாக உங்களுக்கு வந்து நான் காசு அனுப்புகிறேன், ஏதாவது ஒரு குறியீடுன்னு சொல்லுங்க, ABC இல்லாட்டி எங்கள்கிட்ட மகன் பேர் வந்து சொல்லுங்க அப்படி சொன்னாமல் சொல்லுவோம். இவ்வளோலாம் வந்து கெஞ்சி நான் இப்போ கேட்கறதுக்கான காரணம் வந்து எனக்கு இல்லை, இது வந்து மக்களுக்கு போய் சேரணும், மலையக மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்றத வந்து. என்றால் இப்போ டிக்டாக்ல தட்டி கொண்டு போகக்குள்ள எனக்கு என்ன ஒரு மன வருத்தமாக இருக்குது மக்கள். உண்மையிலே அந்த கதை கூட எப்படி கதைக்கிறான்னு அந்த பாக்குள்ள உள்ள மன வருத்தமாக இருக்குது.
ம்.
ஒரு அக்கா வந்து டிக்டாக்ல வீடியோ பிடிச்சி கொண்டு போகிறாங்க ஒரு மலையால, சரியா, சிரித்து பேசி சந்தோஷமா இருந்த ஒரு ஊர் மலைக்கு மேலே இருந்து காட்டுறாங்க.
ஆ.
இப்படி திருப்பி இந்த பக்கம் காட்டுறாங்க வந்து ஒன்றுமே இல்லை.
சிரிச்சியோ அந்த பார்த்தேன் நான்.
அதாவது அந்த அக்கா சொல்லி போகிறாங்க, சிரித்து பேசி கலமுலாண்டு சந்தோஷமா இருந்த ஊர் ஒரு வீடும் இல்லைடா. அதில் மலையில் என்று காட்டாம ஒரு வீடு இல்லை, அப்படியே அந்த நதி போன மாதிரி மண் அப்படி சரிஞ்சு போய் அப்படியே மூடிப்பட்டு கிடக்கு.
சரிஞ்சு
அதெல்லாம் பார்க்க அவ்வளவு கவலையாக இருக்குது. அதெல்லாம் வந்து நம்மளால் நிவர்த்தி பண்ண முடியாது. ஆனால் உடைமைகளுக்கு நான் நிவாரண பதிவுகளுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை வந்து கண்டிப்பாக செய்யலாம். இதுவரைக்கும் என்ன தொடர்பு கொண்டு கதைச்ச அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் வந்து கண்டிப்பாக வந்து நான் சொல்லிக்கொள்கிறேன். அதோட சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இதுக்கு பிறகு வந்து நீங்கள் இது உண்மையிலே காணாது. இப்ப சேர்த்து பார்த்தா வந்து உண்மையிலே காணாது. ஏன்னா நாங்கள் இது வரைக்கும் செய்த உதவிகள்லாம் வந்து பெரிய அளவுலாம் செய்து நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தை செய்யக்கூடிய நாங்கள் போன தடவை நாங்கள் 3 மில்லியன் என்ன 30 லட்சத்துக்கான உதவி நாங்கள் செஞ்சு நாங்கள்.
ஆ.
ஏன்னா இப்போ நிறைய நாள் பிறகு செய்கிறது வந்து ஒரு சின்ன செஞ்சு விட்டு போகாமல் வந்து பெரிய அளவில் என்ன உதவி செஞ்சால் இப்படித்தான் செய்யணும் அப்படின்ற அளவுக்கு வந்து உதவி செய்யணுன்ற ஆசையாக இருக்குது. உண்மையிலே விருப்பமாக இருக்குது. இது என்ன மாதிரி வந்து நீங்களும் விருப்பப்பட்டு கொண்டிருப்பீங்க, நம்பிக்கை இல்லாமல் இது மனுஷனோட செஞ்சால் பரவாயில்ல என்ன அப்படின்னு மாதிரி நீங்கள் யோசிச்சு கொண்டிருக்கீங்க. எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டும் எங்களை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு மேலதிகமாக கதைச்சு நீங்கள் அக்கௌண்ட் நம்பர் வாங்கி அதோட பணம் அனுப்பி நீங்கள் வந்து மக்களுக்கான உதவி செய்யலாம். இல்லை நீங்கள் நேரடியாக செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னாலும் வந்துட்டு, இல்லை அங்கே போனது அப்புறம் நேரடியாக ஒரு குடும்பத்தை நீங்கள் செலக்ட் பண்ணி தாங்க, நான் நேரடியாக அவங்களை கதைச்சு அவங்களை செய்ய போகிறேன் இங்கேன்னு சொன்னாலும் வந்து அதை நான் தொடர்பு தான் ஏற்படுத்தி தரலாம், வேற ஒன்றும் செய்யலை. என்ன இப்போ மிதுவுக்கு நீங்கள் செய்ய போறீங்கன்னு சொன்னால் மிதுவுக்கும் உங்களுக்குமான ஒரு தொடர்பாடலை வந்து நாங்கள் ஏற்படுத்தி தருவோம். அதுதான் எங்களால் செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கும். நாங்களும் வந்துட்டு விடைபெறுகின்ற தருணமாயிட்டு என்ன சொல்றது, இப்போ நிறைய அந்த இதெல்லாம் வந்து நிறைய நாள் தான் போனெல்லாம் அப்படி கதைச்சி இதஞ்சி கதைக்குள்ளே இந்த பழைய ஞாபகங்கள் மனசுக்குள்ளே வந்தது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நாங்கள் ஒரு ஒரு 750 800 குடும்பங்களுக்கு நாங்கள் வந்து உதவி செஞ்சுருக்கிறோம். என்னங்கிட்டாங்க என்ன இது வரைக்கும் நான் என்னடால் இப்போ எங்களுக்கு ஏற்பட்ட அந்த வழக்குகள் என்ன வழக்குகள் கூட வந்து நாங்கள் லோயர் எடுக்க சொன்னது எங்களோட விவரத்தின் அடிப்படையில் என்ன எங்களோட சட்டத்தின் அடிப்படையில் வந்து நாங்கள் ஒரு லிஸ்ட் ஒன்று வந்து நாங்கள் எடுத்து வச்சுட்டோம். கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான உதவி வந்து நாங்கள் மக்களுக்கு செஞ்சுருக்கோம் என்று நினைக்கக்குள்ள ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு ஒரு கொஞ்ச காலம் கடந்த அப்புறம் அதை எடுத்து பார்க்கக்குள்ள வந்து அடையப்பா இவ்வளோ உதவியாடா செஞ்சுக்கணுக்குள்ள நான் செய்திருக்கேனா என் மூலமாக செய்திருக்கேனாக்குள்ள வந்து பெரிய ஒரு என்ன சொல்றது அந்த படத்தில் வர சீன் அந்த என்ன சொல்றது ஒரு கனவு மாதிரி தான் இருக்கு. சந்தோஷமா இருக்கு. இதோ உண்மையில வந்து நான் நிறைய நாளை அப்புறம் நான் சந்தோஷப்பட்டேன் உண்மையில. என்ன ஓகே ஓகே பழைய அனுஷான் வந்து தாண்டா அவன் செய்ய போறான் அந்த அந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்குள்ளே வந்தது. ஏன்னால் இவ்வளோ காலம் வந்து நாங்கள் சும்மா என்ன செஞ்சு கொண்டு வந்தாங்க, தொடர்பு கிடையாது. இப்போ மட்டும் செய்ய போகிறேன் அந்த ஒரு சந்தோஷமா இருந்தேன். உதவி நிறைய நாளை அப்புறம் உதவி செய்ய போகிறோமேன்னு சொல்லக்குள்ள. என்றால் இப்போ நான் மட்டும் நினைச்சு சந்தோஷப்படலடா. அப்போ அங்கிருந்து போகிறதுக்குள்ளே கதைச்சவங்க அனுஷன் நீங்கள் வந்து களத்தில் இறங்குனது நீங்கள் உதவி செய்ய போகிறேன்னு சொன்னது உண்மையில சந்தோஷமா இருக்கு. அந்த அக்கா லண்டன் ரோசாக்கா உடனேடா கதைச்சி ஒரு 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 அஞ்சு நிமிஷம் இல்லை, அதுக்குள்ள பார்த்தா இது வருது. ஆனால் 60,001 ரூபா அந்த அந்த வந்திருக்கு. அப்போ 60,001 ரூபா உடனே போட்டாங்கன்னு சொல்லிட்டு உடனே நான் ரெக்கார்ட் போட்டாக்கா காசு வந்துட்டாங்கன்னா அப்போ ஒரு சந்தோஷமா எனக்கு. என்ன ஓகே என்ன நம்பிக்கை வச்சிருக்காங்களேன்னு சொல்லிட்டு யார் என்னத்தை கதைச்சாலும் இவன் கள்ளன் இவன் வந்து திருடன் அப்படின்னு சொல்லி கதைச்சாலும் உண்மையிலே எனக்கு என்னை பற்றி தெரியும், என்னை நம்பக்கூடியவங்களுக்கும் என்னை பற்றி தெரியும். என்ன இப்போ ஆரம்பத்தில் இப்போ இடையிலேருந்து வாராக்களும் ஒன்று ஒருத்தரும் தெரியாதா? இப்போ என்ன அனுஷன் ரெண்டாயிரம் தெரியாதுன்னு. இப்போ அனுஷன் வீடியோ வந்து ஆரம்பத்தில் இருந்து வாராக்களுக்கு தெரியும் அனுஷன் ரெண்டாயிரம்னு சொல்லிட்டு. அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு எங்களை தத்தெடுத்த எங்களுடைய தாய் என்ன அன்பு குலம் என்ன சுவிஸ்ல இருந்து மின்னொளி சசி என்ன இவங்களும் வந்து இந்த கஷ்டப்பட்ட மக்களுக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு தந்திருக்காங்க. என்ன அவங்களும் வந்து செய்வாங்க. அவங்களோட என்ன பேர் வந்து நாங்கள் நோட் பண்ணல, ஏன்னா அது மைண்டில் இருக்குன்னு. அப்போ அதனால் வந்து நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா உடனே வந்து கதைக்குள்ளே மக்கள் எல்லாம் வந்து வெள்ளத்தில் வந்து இறந்து கொண்டு இருக்காங்க. ஏன்னா மக்கள் எல்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. நித்திரம் நான் கூற இரவு ஒரு 12 மணி இருக்கும் சரியா கால் எடுத்து என்ன செய்யறான்னு கேட்டாங்க. நான் சொன்ன வந்து இப்படி நித்திரதவங்க சரியா மக்கள்லாம் வெள்ளத்திலையும் மண் சரிவிலையும் வந்து செத்து கொண்டிருக்காங்க, நித்திரா குறை. அதாவது எப்படின்னு சொன்னா வந்து இந்த ஒரு உரிமையோட அந்த கதைக்கிற விளங்குதோ அதில் உண்மையிலே சந்தோஷம். கடவுள் கொடுத்த ஒரு வரம்னு சொல்லலாம்.
வரம்.
என்ன சுவிஸில் இருக்கக்கூடிய மின்னொளி சசியம்மா அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா வந்துட்டு நேற்றைய தினம் இந்த வீடியோ எடுக்க முன்னம் நாங்கள் தாசனாவோட வந்து நாங்கள் கதைச்சிருந்தாங்கண்ணே.
ம்.
அப்போ நாங்கள் வீடியோ இப்படி ஒரு வீடியோ எடுக்க போகிறோம் தாசனா என்ன செய்யணும்னு சொல்ல அந்த சொன்ன மனசில் என்ன தோணும் அதை செய் என்ன சொன்னாங்க. 10 நாள் ஆளே காணல, என்ன என்ன கோபமோ ஊருக்கு வந்து போனது அப்புறம் என்னோட கோபம்னு சொல்லிட்டு தாசனா வந்து கேட்டார். அப்புறம் நான் சொன்னேன், அண்ணா உங்களோட மட்டும் இல்லைன்னா ஒருத்தரோட வந்து கேட்கலண்ணா, 1 2 சார்ஜ் இருக்கும் அது மட்டும். ஏன்னா காருக்குள்ளேயும் வந்து போடல மக்களை தாண்டி போயிட்டு பெட்ரோல் மடிக்கல விளங்குது. அப்போ ஒன்றுமே வந்து செய்யல. அது 10 நாளாக வந்து கிட்டத்தட்ட போனேன் இந்த போனேன்னா தொடரல விளங்குது. இந்த போனா தொடவே இல்லை. வாட்ஸ்அப் பண்ணதாயில இருந்தது. நார்மல் நம்பர் பண்ணால் சின்ன ஃபோனில் வந்து நான் போட்டிருந்தேன். நான் ஒரு சொன்னேன் என்ன சின்ன ஃபோனில் மட்டும்தான் வந்து போட்டிருந்தேன் நான். அப்போ தாசனாவோட நான் விளங்கப்படுத்தினான், இதுதான் தாசனா விளக்கம்னு சொல்லிட்டு நான் கதைச்சிருந்தேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொன்னா வந்துட்டு நிதியம்மா அவங்க வந்து உடனே கோல் எடுத்த போல அனுஷன் நான் கதைக்க மாட்டேன் ஒன்று சரியா, அனுஷன் உன்னோட நான் வந்து கதைக்க மாட்டேன்.
ம்ஹ்ம்.
நான் ஒன்று சுகம் விசாரிப்போம் சுகம் விசாரிப்போம் கோல் எடுத்தா வந்து கோலும் ஆன்சர் பண்ணுறா இல்லை, மிதுவும் கோல் எடுத்தான்.
ஆ, எனக்கு கவலைக்குது.
ஓ மிதுவும் கோல் எடுத்தான், சனுவும் கோல் எடுத்தான், ஒருத்தர் வந்து ஆன்சர் பண்ணலையா வந்து. அப்போ நான் சொன்னேன், இதுதான் விளக்கம், கோவிக்காதீங்க மன்னிச்சு கோவிங்கன்னு சொன்னா அப்போ அவங்க ஒரு வேறு என்றவங்கள். பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக வந்து ஜேர்மன்ல இருந்து அனுலா தேவி அப்படின்ற அந்த அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னா வந்துட்டு அவங்க என்ன அளவு கடந்த பாசம். இப்போ எல்லாரும் வச்சுக்கூடிய மாதிரி அளவு கடந்த பாசம். இப்போ நான் கதை காட்டி வந்தால் அவங்களுக்கு என்ன தொடர்ந்து வந்து கோல் அடிச்சு கொண்டிருப்பாங்க. இந்த 10 நாள் வந்து நான் ஒருத்தர் போகணும் அந்த ஆன்சர் பண்ணல நிறைய கவலைப்பட்டிருந்தாங்க. இப்போ 7 நிமிஷம் ரெக்கார்டிங் வந்து போட்டிருந்தாங்க. இப்போ கொஞ்சத்துக்கு முதல்ல என்ன நிமிஷம் நீங்கள் வந்து இப்போ ஒரு கம்பெனி ஆரம்பிச்ச டைமில் யோசிச்சு பாருங்க மகளே, கம்பெனி ஆரம்பிச்சு இப்போ ஒரு 14 பேர் ஆட்கள் வச்சு நாங்கள் ரன் பண்ணி கொண்டிருக்கோம்.
ஆ.
என்ன அப்புறம் கொஞ்சம் வாகனம் நாங்கள் வெளியில ஆட்கள் டைம் வந்து அக்ரிமெண்ட் போட்டு லீசிங்களை வாகனத்தை எடுத்து நாங்கள் ரெடி பண்ணி கொண்டிருக்கோம். அப்போ வாகனம் மூடாட்டி லீசிங் காசு கட்டணும், வந்த காசு கட்டணும், எல்லாம் வந்து உரியிருமனே.
அதான்.
அதில் ஒரு 10 நாள் ஜெயிலில் இருந்து ஒரு 10 நாள் இந்த கம்பெனி வந்து திறந்த நாள் 20 நாள் கிட்டத்தட்ட வந்து ஒரு அப்படி முட்டைக்கு போச்சுன்னு. முட்டைக்குன்னா அந்த இடிக்கும் தானே எல்லா காசு நமக்கு 1 லட்சம் ரூபா கொண்டு இருக்குனாலும் இருக்கும் தானே. என்ன யோசிச்சு பாருங்க, ஒரு ஆள் கொடுக்குற சம்பளத்தை யோசிச்சு பாருங்க.
அதான்.
அப்போ நீ அவங்க லீசிங் கட்டுற காசு அக்ரிமெண்ட் காசு நான் யோசிச்சு பார்த்தா மண்டை வெடிக்குமானே. அப்போ அதையெல்லாம் நினைச்சு வந்து கதைச்சு போட்டிருந்தாங்க. என்ன அனுஷன் யாரோ சூனியம் செஞ்ச மாதிரி, யாரோ செய்வனை செஞ்ச மாதிரி இப்படி என்ன கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி விட மாதிரி உங்களுக்கு ரெண்டு இது அவர் சொல்லப்ப நான் ரெக்கார்டு போட ஒன்றும் யோசிக்காதீங்கம்மா, எல்லாம் ஜெயிக்கலாம்னு மனசில் ஒரு தைரியம் இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ.
அழுதுருந்தாங்களா ரெக்கார்டை பார்த்துட்டு. அப்போ அந்த 10 நாள் தொடர்பில்லை தானே.
ம்.
இப்போ நான் அடிச்சு அடிச்சு பார்க்குறேன், கோல் ஆன்சர் இல்லை, ஒன்றும் வேலை செய்யலை, கவலையாக இருந்துச்சு அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து அம்மாவோட கதை கூடிய பிரேமா அம்மா என்ன அவங்களும் வந்து கவலைப்பட்டு கழிச்சிருந்தாங்க.
ம்.
நிறைய பேர் என்ன, அதாவது பேர்கள் வந்து நான் மிஸ் பண்ணலாம், என்ன பேர்கள் வந்து மிஸ் பண்ணலாம், மலரம்மான்னு சொல்லிட்டு எல்லாருமே என்னோட வந்து கதைக்கூடிய முழு பேர் வந்து கால் அடித்து வாய்ஸ் மெசேஜ் வந்து போட்டிருக்காங்க. என்னோட எல்லாரையும் நான் தொடர்பு கொண்டு கதைப்பேன். என்ன ஒருத்தரும் ஒன்று யோசிக்காத. நாங்கள் நேற்று வீடியோவில் சொன்ன மாதிரி சேஃபாக இருக்கிறோம். எங்களோட சுச்சுவேஷன் பார்த்தீங்க, கரண்ட் போய் தான் இப்போ திருப்பி இந்த வீடியோ எப்படி தான் அப்லோட் பண்ண அப்புறம் தெரியாது.
சில டைம்லேயே போடலாம் போகலாம்.
அதான் இப்போ எடுக்கிற வீடியோ போடலாம் போகலாம். உண்மையிலே இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய தொலைபேசி இலக்கத்துக்கு வந்து தொடர்பு கொண்டு நீங்களும் உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை வந்து மக்களுக்கு வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு நாங்களும் வந்துட்டு விடைபெற போகின்றோம். என்ன அவ முடிச்சுக்கொள்கிறோம்.
ம்.
வேறு என்ன விஷயங்கள் இருந்தால் வந்து வீடியோக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்க. அனுஷன் நீங்கள் எப்படி செய்யுங்க, இதை வந்து மக்களுக்கு வந்து வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சில இடங்களில் பார்த்தா அந்த காசு மண்ணியை கொடுக்குறாங்க போல, காசு வந்து கொடுத்த மாதிரி 10,000 5,000 வந்து கொடுத்த மாதிரி வீடு வந்து பார்த்த மாதிரி இருந்துச்சு. சில இடங்கள் தெரியல. ஆனால் அப்படி கொடுக்குறது வந்து அது எனக்கு சரியா பண்ண தெரியா.
நல்லா பண்ணுறேன். காசு காசு கொடுத்து வாங்குறதுக்கு எங்கே வாங்குறவங்க?
காசு கொடுத்தா வரணுத்துக்கு பயன்படுத்துவாங்க. கஷ்டம் தானே. அடுத்து அங்கே ஏடிஎம் எல்லாம் வேலை செய்யாது, பேங்க் ஒன்றுமே அங்கே வேலை செய்யலான்ற ஒரு கதை போச்சு.
ஆ.
எனக்கு தெரியாது என்ன பேங்க்னு சொல்லிட்டு. அரசாங்க ரீதியாக வந்து அரசாங்க அதிபரை தொடர்பு கொண்டு அங்கே இருக்கக்கூடிய பிரதேச செயலாளர் ஊடாக வந்து ஜிஎஸ் மூலமாக தான் உதவி செய்யப்படும். உங்களால் முடிந்த சப்போர்ட்டை செய்யுங்க. முதல் நாளே ஒரு 9 பேர் நீங்கள் கொடுத்து வந்து மிக சந்தோஷம். நான் விளக்கத்தை வந்து சொல்லியிருக்கேன், யார் யாரெல்லாம் எவ்வளோ எவ்வளோ வந்து அனுப்ப போகிறோம்னு சொல்லியிருக்காங்க, யாரெல்லாம் அக்கௌண்ட் நம்பர் வாங்கன்னு விளக்கமாக சொல்லியிருக்கேன். இதை விட வந்து எங்களால் தெளிவுபடுத்த இயலாதுன்னு, இதை விட தெளிவுபடுத்த இயலாது.
ஆ.
இந்த டீட்டெயில் வந்து இதுக்கு அப்புறம் வந்து செய்யப்படுற டீட்டெயில் இல்லாமல் நாங்கள் நிவாரணங்கள் கொடுக்கக்குள்ள முன்னுக்கு நாங்கள் ஒரு விளக்கமான கணக்கறிக்கை உங்களுக்கு நாங்கள் சமர்ப்பிப்போம். என்ன முழு விளக்கத்தோட நேர்மையாகவும் தெள்ள தெளிவாகவும் மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாமல், என்ன எனக்கு தெரியும், கடவுளுக்கு தெரியும், அந்த மனச்சாட்சி தெரியும், மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாமல் வந்து சரியான வகையில் கணக்கு வழக்கு காட்டி எல்லாத்தையும் வந்து நாங்கள் வெளிப்படுத்துவோம்னு சொல்லி கொண்டு நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சு அப்புறம் மிதியன் ஏதாவது சொல்ல போறீங்களா?
ஆ. ஆ. உண்மையில நாட்டில் நடக்கிற ஜகவலையாக கிடக்கேனே.
சரியான கவலை தான், என்ன செய்யணும் மக்கள், நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட்டை செய்வோம் அப்படின்னு சொல்லி கொண்டு வீடியோ வந்து முடிச்சு கொடுப்போம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் வாய்ஸ் ஆஃப் அனுஷான். பாய்.